கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி மூலமாக திறப்பிலே ஆறு மணி நேர உபவாச ஜெபம் தேசத்தின் எழுப்புதலுக்காய், ஆத்துமாக்களின் ரட்சிப்புக்காய், வருகிற பிள்ளைகளுடைய விடுதலை ஆசீர்வாதத்திற்காய் நம்ம ஜெபித்து வருகிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு இந்த திறப்பிலே ஆறு மணி நேர ஜெபத்தில இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்து வருகிறார். இந்த எட்டாவது திறப்பிலே ஆறு மணி நேர உபவாச ஜெபம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை நடக்க இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் மூன்றாவது சனிக்கிழமையில அந்த திறப்பிலே ஆறு மணி நேர உபவாச ஜெபம் நடக்க இருக்கிறது. அந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க அருமையான போதகர் பாஸ்டர் பென்ஸ் அவர்கள் கோயம்புத்தூர்ல இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க வருகிறார்கள்.
உங்களுக்கும் கர்த்தர் ஒரு நாள் நீங்கள் நினைக்காததும் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
மிஸ் பண்ணிடாதங்க. தேசத்தின் எழுப்புதலுக்காய், ஆத்துமாக்களின் ரட்சிப்பிற்காய், உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்கிற விடுதலையை பெற்றுக்கொள்வதற்காய் அந்த திறப்பில் ஆறு மணி நேர ஜெபத்துல நீங்கள் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நிஜம் தொலைக்காட்சி வளாகம், திருநெல்வேலி டு நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில நாலு வழிச்சாலையில நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி நிலையம் இருக்கிறது. அதன் பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் தான் நடக்க இருக்கிறது. தூர இடத்திலிருந்து வருகிற பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப வசதியான ஒரு இடம். பேருந்து நிலையத்துக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க அந்த உபவாச ஜெபத்துல கலந்து கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். வாங்க, இணைந்து ஜெபிப்போம். இதுவரைக்கும் பார்த்திராத பெரிய அற்புதங்களை அதிசயங்களையும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமையில நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களை யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். மிஸ் பண்ணிடாதங்க, மறந்திருந்துடாதங்க. ஆகஸ்ட் பதினேழு காலை ஒன்பது மணிக்கு திறப்பிலே ஆறு மணி நேர ஜெபத்துல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.